இதை வந்து சமுதாயத்துக்காக நான் போன வெள்ளாங்க போட்டி களத்தில் யார் வேலை பார்க்குறா களத்தில் யார் வேலை பார்க்குறா அப்படிங்கிறதே ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு வெறும் சமூக வலைதளத்தில் மட்டுமே பணியாற்றுவதை காட்டணும் கொஞ்சம் களத்துக்கு வந்து பண்ணியதுனால தான் மக்களுடைய பிரச்சனை என்ன என்பது யார் யாரெல்லாம் கற்பி சொல்லணும்னு அவங்களுக்குனால்தான் தமிழ்நாட்டில் நமக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மழைனாலும் சரி அடுத்த நிமிஷம் அந்த கோட்டை மாற்றி நேராக மக்களோட மக்களாக இருக்கிறாங்க அவரை மட்டும் விஷயம் நம்முடைய மாண்பூர் துணை முதலமைச்சர் இந்த மழை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரே ரெண்டே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் விழுமுறாக கடலூராக இருந்தாலும் சரி விழுப்புரமாக இருந்தாலும் சரி கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கம் அந்த ஊத்தங்கரைக்கு போனதாக இருந்தாலும் சரி ஏன் இப்போ வேலூர் ராணிப்பேட்டையில் ஆய்வுப் பணிகளை முடிச்சதாலும் சரி திருவண்ணாமலைக்கு சென்றதாக இருந்தாலும் சரி எங்கள் பாதிப்போ மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கின்றோம் மக்கள் உங்களோடு இருக்கின்றார்கள் மக்களுக்காகவே நாங்கள் இருக்கின்றோம் நான் தெரியும் காலத்தில் யார் வேலை பார்க்குறா களத்தில் யார் வேலை பார்க்குறா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்றைக்கி பார்க்கிறார்கள் வெறும் சமூக வலைதளத்தில் மட்டுமே பணியாற்றுவதை காட்டணும் கொஞ்சம் களத்துக்கு வந்தும் பணியினால்தான் மக்களுடைய பிரச்சனை என்ன என்பது யாரையாராம் கற்பி சொல்லணும் அவர்னால்தான் தமிழ்நாட்டில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மழைனாலும் சரி அடுத்த நிமிஷம் அந்த கோட்டை மாற்றி நேராக மக்களோட மக்களாக இருக்கிறாங்க அவரை மட்டும் விஷயம் நம்முடைய மாண்பூர் துணை முதலமைச்சர் இந்த மழை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரே ரெண்டே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் விழுமுறாக கடலூராக இருந்தாலும் சரி விழுப்புரமாக இருந்தாலும் சரி கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கம் அந்த ஊத்தங்கரைக்கு போனதாக இருந்தாலும் சரி ஏன் இப்போ வேலூர் ராணிப்பேட்டையில் ஆய்வுப் பணிகளை முடிச்சதாலும் சரி திருவண்ணாமலைக்கு சென்றதாக இருந்தாலும் சரி எங்கள் பாதிப்போ மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கின்றோம் மக்கள் உங்களோடு இருக்கின்றார்கள் மக்களுக்காகவே நாங்கள் இருக்கின்றோம் நான்